முகேஷ் குமார் சிங் இயக்கத்தில் மோகன் பாபு தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கண்ணப்பா. இந்த படத்துல மோகன் பாபு மஞ்சு, விஷ்ணு மஞ்சு, மோகன்லால், காஜல் அகர்வால், பிரீத்தி முகுந்தன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கண்ணப்பா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில் தான், மெட்ராஸ் சென்னையில். ஒரு லெவலுக்கு தமிழ் பேசுவேன். ரொம்ப வருஷமாக இங்கே இல்லாதனால கொஞ்சம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்கணும், என்னை மன்னிக்கணும். ஸ்க்ரீன் பின்னால், மீடியா முன்னால் இல்லாமல் கரெக்டு தமிழ் வரும். அது சில கலோக்கியல் தமிழ் வரும். அதனால் அது கேமராஸ் முன்னால் பேச முடியாது. So you have to excuse me on that. So first and foremost, இன்னைக்கு வந்திருக்க all media, my heartfelt wishes and thank you very much for coming. 15 வருஷம் முன்னாலேயே நான் நடிகனா ஆரம்பித்தேன். அப்போத்துலேருந்தே யோசிச்சுருந்தேன், ஏதோ ஒரு நாள் நான் தமிழில் படம் பண்ணணும், தமிழில் ஏன்னோ மூவி ரிலீஸ் ஆகணுன்ட்டு எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்தது. இன்றைக்கி அந்த லார்ட் சிவாவோட பிளெஸிங்ஸ்னால கண்ணப்பா ஏப்ரல் 25 ரிலீஸ் ஆகுது. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் நான் தமிழில் இந்த படத்துக்கு வந்து சொல்கிறது, I'm very very happy. பேர் பேர் எல்லாருக்கும் எல்லாரை பற்றி சொல்லணுன்னா எனக்கு நேரம் போதாது. பட் இன்னைக்கு ஸ்டேஜ் மேலே இருக்கிறவங்க பற்றி நான் I would like to thank, first I would like to thank Sarathkumar uncle. மன்னிக்கணும், நான் அங்கிள் அண்ணான்னு பேசினேன். இப்போ எதுக்குன்னா நான் சின்ன வயசுலேருந்து இவங்க எல்லாரையும் பார்த்து பழக்கம் ஆச்சு. இன்றைக்கி வந்து சார் மேடம் பேச முடியாது. அது சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காது, பிடிக்காம இருக்கலாம். So hard luck on that. Sarath அங்கிளுக்கு வந்து நான் ஒரு 15 வருஷம் முன்னால், எக்ஸாக்ட்லி 2011இல் நான் போய் ரிக்வெஸ்ட் கேட்டேன், அங்கிள் ஒரு படம் பண்ணான்ட்டு. அப்போத்துலேருந்து வருஷம் வருஷம் கேட்டுன்னு இருந்தால் இப்போ பண்ணார். இப்போ கூட எங்கள் அப்பாவுக்கு மேலே மரியாதை லவ்வில் தான் பண்ணார். சொல்லுவேன் இல்லை uncle, I have to tell that. And then Prabhu Anna. Before Prabhu Anna, again about Sarath uncle. See, அவர் சொன்னார் 7 மணிக்கு வித் மேக்கப் இருக்கணும்ன்ட்டு. நாங்கள் ஒரு 100 டேஸ் ப்ளஸ் நாங்கள் நியூசிலாந்தில் ஷூட் பண்ணோம். இந்த ஷூட் ஆன் டைம் ஆல்மோஸ்ட் ஒரு 50-60 டேஸ் ஆன் டைம் போச்சுன்னா அந்த டைமிங் செட் பண்ணதே Sarath uncle. He's a legend in his own right. அவர் நான் 9 மணிக்கு வரேன் வித் மேக்கப், 2 ஹவர்ஸ் ஆகுது மேக்கப் பண்ண நினச்சா nobody will be able to say no. ஆனால் அவர் 7 மணிக்கு வராருன்னா அவரோட முன்னால் இருக்கணும். அந்த இதில் நாங்கள் ஓடி போய் நின்றோம். And I have to thank him very much for that. And then Prabhu அண்ணா. பிரபு அண்ணா நேற்று அந்த ஜோக் தெரிஞ்சது. திருப்பி நான் இங்கே சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாது. எங்கள் அப்பா வந்து அண்ணான்னு சொல்கிறாரு, நான் வந்து தம்பின்னு சொல்கிறாரு. நான் சித்தப்பான்னு சொல்லணுமா அண்ணான்னு சொல்லணுமா? அவரை எனக்கு கரெக்டாக கன்ஃபியூஷன்லாம் அண்ணாலேயே ஸ்டிக் பண்ணுறேன். நான் சின்ன போத்தில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு நான் டான்ஸ் கூட கற்றுக்கிட்டேன். அண்ட் அவங்க முன்னால் வளர்ந்தவனா எவ்வளோ சொன்னாலும் கம்மி தான் இருக்கும் பிரபுவனை பற்றி. அவர் இன்னைக்கு வந்து ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணுற தேவை கிடையாது. ஆனால் அவர் வந்து out of love and affection நான் வந்து பண்ணார். ரெண்டு வாட்டி வந்தார் நியூசிலாண்டுக்கு. It's a very long, very very tiring trip. அவருக்கு thanks சொல்லணும். எதுக்குன்னா நீங்கள் படம் பார்த்துட்டு அப்புறம் லாஸ்ட்டில் உங்களுக்கு புரியும் எதுக்கு நான் இன்சிஸ்ட் பண்ணி அண்ணாவை ரிக்வெஸ்ட் பண்ணி எடுத்துன்னு போனேன்ட்டு. நெக்ஸ்ட்டு எங்கள் டைரக்டர் முகேஷ் குமார் சிங் சார். அவர் ஒரு ஃபிலிம் எடுக்கிறதே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி டிவி சீரீஸ் எடுத்திருக்காரு அவர். அவரை நான் கூப்பிட்டு சார் நீங்கள் பண்ணோன்னா அவர் பண்ணார். அண்ட் நான் நிறைய டைரக்டர்ஸ் கூட பண்ணியிருக்கேன், கிரேட் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், சம் கிரேட் லெஜெண்டரி டைரக்டர்ஸ் கூட பண்ணியிருக்கேன். இவர் கூட இருக்கிற எனக்கு relationship is very very special. And நான் எப்பவுமே ஒரு நடிகனாக எனக்கு கன்ஃபியூஷன் இருக்கும் போதெல்லாம் அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. And I'm really grateful for the help Mukesh sir has given. Thank you sir. And Anthony, நான் காக்கா காக்கா பார்க்கும்போது வந்து ஆந்தனி ஒரு ஃபேன். அவர் அதில் எடிட் பண்ணியிருந்தார். அண்ட் இந்த படத்துக்கு அவர் வந்து பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு நான் அவரை கேட்டேன். அண்ட் ஜென்ரலாக ஒரு படத்தை அவர் ஒரு ஒன் வீக்கில் எடிட் பண்ணி முடிச்சுட்டு வர அவர். இந்த படம் ஒரு வருஷமாக எடிட் பண்ணின்னு இருக்காரு. You show the how sincere and helpful he was. And thanks Anthony, for spending one year on this project. And cameraman Siddharth. Siddharth and I are like brothers. And I thank Siddharth. Now he's, அவர் இந்த படம் பண்ணுற தேவையில்லை. அவர் is an established cameraman and a very successful director கூட. அவரை ரிக்வெஸ்ட் பண்ணும்போது எனக்கு லாஸ்ட் செகண்ட் ஷெட்யூல் நியூசிலாந்து போகிறோம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீக்வன்ஸ் நீங்கள் வந்து பண்ணோம் அண்ட் ரிக்வெஸ்ட் பண்ண அவர் வந்து பண்ணார். அதுக்கப்புறம் இந்தியாவில் எனக்கு ஒரு பேட்ச் ஒர்க் சிவன் பார்வதியோட சீக்வன்ஸ் ஷூட் பண்ணும்போது அவர் வந்தார். I really am thankful for Siddharth. And the last I saved up for Preethi.
Preeti is a very talented girl and a very, very hard working girl. And பெருமைப்படுறேன் இன்னைக்கு, initially I thought பிரீத்தியை நாங்கள் தான் லான்ச் பண்ணுறோம்னு நினச்சோம். பட் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே she accepted two more films and those have released. But I am really proud that we are able to launch a very, very good talent. And mark my words, she will be one of the, considering that, the way she behaves now, she keeps behaving like that, you will be one of the biggest stars. And I pray Lord Shiva for that to happen. Thank you very much. And April 25th படம் ரிலீஸ் ஆகுது. கண்ணப்பா பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம், எல்லாருமே கஷ்டப்படுவாங்க, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம். இப்போது எங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து ஏப்ரல் 25th தான். The hard work of our labour will be there. And I pray and I hope I have the blessings of everybody. Thank you.